வணக்கம். தென்பழனி பாத யாத்திரை நிரந்தர கமிட்டி சார்பில் முருகனுக்கு அபிஷேக ஆராதனையும் திருப்புகழின் இசையும் கண்டு கேட்டு மகிழுங்கள். உனை தினம் தொழு என்ற திருப்பரங்குன்றம் திருப்புகழ்.
வீடியோ தான் ஆன் பண்ண.
அரோகரா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. கார்த்திகை பாலனுக்கு, சதுர்த்த நாயகனுக்கு, அறுபடை வீடோனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, பழனிவாழ் தண்டாயுதபாணி சுவாமிக்கு அரோகரா. வேல் வேல் முருகா,
வெற்றிவேல் முருகா,
வேல் வேல் முருகா,
வெற்றிவேல் முருகா,
வா வா முருகா,
வடிவேல் அழகா,
வெற்றிவேல் முருகனுக்கு, வேல் வேல் முருகனுக்கு அரோகரா.
அரோகரா.
புனை தினந்தொழு திலனுனதியல்பினை உரை திலன் பல மலர் கொடு நடியினை உறப்பணிந்திலன் ஒரு தவம் இலன் உனது அருள் மாறா. உளத்துளந்தினர் உறைவிடம் அருகில விருப்பொடு சிகரமும் வலம் வருகிலன் உவப்பொடு புகழ் துதி செய்ய விழைகிலன் மலை போலே. கனை தெழும் பகடது விடர் மிசை வரு கருத்தவில் மரளிதன் உழையின கதி தடந்தெறி கயிரடு கதை கொடு பொறு போடே. கலக்குரு செயல் ஒளி வர அழிவுறு கருத்து நெய்தலமொரு பொழுதளவை கொள் கணத்தில் இன்பயமர மயில் முதுகினில் வருவாயே. வினை தலந்தனில் அலகைகள் குதி கோல விழு கொடைந்துமை உகுதசை கழுகுண விரித்த குஞ்சிய எனும் அவுணரை அமர் புரி வேலா. மிகுந்த பண்பயில் குயில் மொழி அழகிய கொடிச்சி குங்கும முலை முகடுழுனரை விரைத்த சந்தன மிருகமத புயவரை உடையோனே. தினம் தினம் சது மறை முனி முறை கொடு புனத்தொரில் கொடி அபிநவரோடு தினத்தை நிந்தனை செய்யும் முனி வர தொழ மகிழ்வோனே. வரி அடினரை தெவிட்ட அன்பொடு பருகுய பொழில்திகழ் திருப்பரங்கிரி தனில் உரை சரவண பெருமாளே. கலகொரு செயல் ஒழிவர அழிவுறு கருத்து நெய்தல ஒரு பொழுதளவைக்குள் கணத்தில் என் பயம் மற மயில் முதுகினில் வருவாயே அருள்வாயே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.